அனைவருக்கும் அன்பான வணக்கம். அட பொன்னான மனசே பூவான மனசே, வையுங்கள் இடத்து மேலே ஆசை, நீங்கள் வையுங்கள் இடத்து மேலே ஆசை. இந்த பொன்னான நேரத்திலே, இந்த அருமையான நேரத்திலே நீங்களெல்லாம் வீடியோவை பார்ப்பது என்னவென்றால், குறைந்த விலையிலேயே நல்ல இடமாக இருக்கணும், நம் பிள்ளைகளுக்கும் வாங்கி வைத்தால் வீடு கட்டலாம், கார்டன் அமைக்கலாம் என்று நினைப்பீர்கள். அதற்கு ஏற்ற இடம் இந்த இடம்தான். இந்த இடம் Thirumullai வாயிலேருந்தும் 6 கிலோமீட்டர், ரெட்ஹில்ஸ்லேருந்தும் 6 கிலோமீட்டர். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். அம்பத்தூர், ஆவடி அந்த பக்கம் இருந்து வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thirumullai vaayal Pachaiyamman கோயிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 6வது கிலோமீட்டர்லேயே செம்ம சூப்பரான ஒரு நல்ல இடம் இந்த இடம் தாங்க. 60 அடி ஃப்ரண்டேஜோட ஒரு 10 சென்ட் இருக்குங்க. 10 சென்ட்டுனா 4360 ஸ்கொயர் ஃபீட்டுடைய விலையே பார்த்தீங்கன்னா 700 ரூபா தான் சதுரடி விலை. 30,52,000 கொடுத்தீங்கனாலே 4360 ஸ்கொயர் ஃபீட். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க தான், செம்மையாக இருக்குங்க. வீடுகளுக்கு பக்கத்தில் தான். நல்ல பசுமையான இடத்த பார்க்கணுன்னா இங்கே தாங்க பார்க்கணும். இது மெயின் ரோடு, பஸ் ரோடுங்க. இடமோ மாடர்ன், இடத்தின் பெயரோ கிரீன் கார்டன். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே கடைகள் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, கோவில் நல்ல பெரிய பழைய காலத்து கோயிலெலாம் இருக்குங்க. கனரா பேங்க்கு நம்ம இடத்துலேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர்லேயே இருக்கும். இந்த பஸ் வந்து நம்ம இடத்து வழியாக போகிற பஸ்ஸுங்க. இந்த பஸ் ரூட்லேருந்து 300 மீட்டர்லேயே நம்ம இடம். இந்த பஸ் தான். இந்த பஸ் வந்து நம்ம ரூட்லேயே போகும். இது சென்னைக்கு போகும், ரெட்ஹில்ஸ் போகும், முகப்பேர் போகிற பஸ்ஸு இதெல்லாம் வரும். பக்கத்துலேயே வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், பூந்தமல்லி போகிற பைபாஸ் ரோடும் இருக்குது. இது வந்து 1.5 கிலோமீட்டர்லேயே இருக்குது.
எல்லா வசதிகளும் கொண்ட இடம். பின்னாடியே ஒரு நல்ல அழகான ஒரு ரெசார்ட்டும் இருக்குங்க. பக்கத்துலேயே ரெசார்ட் இருக்குது, வீடுகள் இருக்குது. அழகழகாக பசுமையான ஒரு நல்ல பார்க்கும்போதே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உடனே வாங்கிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். 700 ரூபா தாங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. ஒரு 10 சென்ட்டு வாங்கினாலே 30,52,000 தான் வரும். பார்த்துட்டிங்கன்னா வச்சிங்க, அட்வான்ஸ் கொடுத்து தான் போவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல இடம் பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். செழிப்பான இடம், நல்ல ஃப்ரண்டேஜுங்க. 60 அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்குமா? அந்த மாதிரிலாம் ஒரு 10 4360 ஸ்கொயர் ஃபீட்டுக்கே இருக்குது. கார்டன் ரெசார்ட்டுக்கு அப்படியே பின்னாடி. செம்மையா இல்லை? இடம் பார்க்க வந்தவங்களாம் சும்மா சூப்பர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் இடம். நீங்களும் வந்து பாருங்கள், புக் பண்ணுங்கள், வாங்குங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இல்லை பாருங்கள். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு. இடத்த பார்த்து சிங்க நடை போடுறாங்க. மல்லிகை பூ மலரும், கொஞ்ச நாளில் இந்த இடம் நல்லா வளரும். சதுரடி விலை 700 ரூபாயில் கிடைக்குமாங்க? பாருங்கள், அப்படியே அந்த பக்கம் ஆவடி அம்பத்தூர் அப்படியே நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்குது பாருங்கள். சுவையான தண்ணீர் இருக்குங்க. பக்கத்திலே புழலேரி. புழலேரி இருந்தாலும் நம்ம இடத்துக்கு தண்ணி வரவே வராது. இது பயிருக்கு விடுறாங்க அந்த தண்ணியை. அப்படியே கீரை பாருங்கள், இப்போ அப்பா பசுமையான கீரை. கீரைகளெல்லாம் வளர்கிறதுக்காக தண்ணி பாய்க்கிறாங்க. இந்த பக்கத்தில் வந்து புழலேரி இருக்குங்க. இருந்தாலும் நம்ம இடத்துக்கு தண்ணி வராது. புழலேரியோட பேக் சைடு தான். 700 ரூபா விலைக்கு கிடைக்குமா? நல்ல மேடான பகுதி இது. 10 சென்ட்டு 30,52,000 தாங்க. க்ரீன் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்காமல் போகவே மாட்டீங்க. பக்கத்தில் எவ்வளோ அழகான வீடுங்களாம் இருக்குது பாருங்கள். 67 அடி ஃப்ரண்டேஜோட 12.5 சென்ட் இருக்குங்க. 49க்கு 89, 4360 ஸ்கொயர் ஃபீட், 10 சென்ட்டுங்க. ஒரு 23 சென்ட்டும் இருக்குது. இவ்வளோதாங்க மொத்தமே இடம் இருக்குது. மொத்தம் 4 பிளாட் தான் இருக்குது. வந்து பாருங்கள், அருமையான இடம். காலங்கள் வேகமாக ஓடுது, உங்கள் மனசு நல்ல இடத்த தேடுது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வாங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு 10 சென்ட் வாங்கினாலும் 30,52,000 தான். அதில் ஒரு 5 சென்ட் பிரித்து கொடுத்தா கூட 15,30,000 வருங்க. 700 ரூபாய்க்கு ரெட்ஹில்ஸ்லேருந்து 6 கிலோமீட்டர், Thirumullai vaayalலேருந்து 6 கிலோமீட்டர், ஆவடி அம்பத்தூர் அழகாக தெரியுது பாருங்கள். பக்கத்திலே வீடுகள் இருக்குது. கிடைக்குமாங்க? அழகான ஒரு காற்று செம்மையாக இருக்குங்க. காற்றோட்டமான பகுதியாக வேணும், நல்ல சுவையான தண்ணி வேணும், நல்ல சுகாதாரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். பக்கத்துலேயே கனரா பேங்க்குங்க. கனரா பேங்க் வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான். இந்த கிரிக்கெட் ஸ்டேடியமும் இங்கே இருக்கும். இந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் பக்கத்தில் கனரா பேங்க்கு. கனரா பேங்க்கு இந்த வழியாக தான் நீங்கள் திருமுல்லை வாயிலேருந்தே வருவீங்க. Thirumullai vaayal ரோடும் இதான், ரெட் ஹில்ஸ் போகிற ரோடும் இதான். நல்ல போக்குவரத்தான இடம். பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்குது, வீடுகள்லாம் இருக்குது, அனைத்து வசதியும் இருக்குது. ஷேர் ஆட்டோ எனி டைம் இருக்குது. கனரா பேங்க் பக்கத்துலேயே ஒரு ரோடு போனாலும் வரும். டபுள் ரோடுங்க. கனரா பேங்க் பக்கத்துலேயும் ஒரு ரோடு இருக்குது, அதை தாண்டி போனாலும் ஒரு ரோடு இருக்குது. ரெண்டு ரோடு இருக்குது. இது Thirumullai vaayal ரைட் திரும்புகிறாங்களே, Thirumullai வாயிலில் தான் இந்த ஆட்டோ போகிறது தான் திருமுல்லை.